இனிய பாரதியால் புதைக்கப்பட்டனர் என்று சந்தேகிக்கப்படும் தம்பிலுவில் மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை. தமிழின அழிப்பு விடயத்தில் வேட்டைக்காரர்கள் தப்புகின்றனர், ஸ்ரீநேசன் எம்பி சுட்டிக்காட்டு. ராஜதந்திரத்தை மகிந்தவிடம் அனுர கற்றுக்கொள்ள வேண்டும், மொட்டு கட்சி கூறுகின்றது. அனுர அரசாங்கம் மிக விரைவில் மக்களால் விரட்டியடிக்கப்படும், சமிந்த விஜேசிறி எம்பி தெரிவிப்பு. அரசியலில் எதுவும் நடக்கலாம். முதல்வர் ஸ்டாலினை மீண்டும் சந்தித்தார் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். ஆயுதங்களை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க முடியாது, ஹிஸ்புல்லா அமைப்பின் துணைத் தலைவர் அறிவிப்பு. இனிய பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமல் போன பதினெட்டு வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் சு ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரகித் எக்னலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை நேற்று வியாழக்கிழமை அக்கரைப்பற்று நீதவான் முன்னிலையில் இடம்பெற்று வருகின்றது. கருணாவின் கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவெளி பகுதிகளில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாவான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிகந்த தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பை சேர்ந்த யூட்டன் அழைக்கப்படும் ரமேஷ்கண்ணா ஆகியோரையும் சிஐடியினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் பார்த்திபன் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத், இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு தம்பிலுவில் இந்து மயானத்தில் புதைக்கப்பட்டனர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டவர்களை தம்பிலுவில் இந்து மயானத்திற்கு கடந்த இரு தினங்களாக அழைத்துச் சென்று புதைக்கப்பட்ட இடங்களையும் அடையாளப்படுத்தினர். இதற்கமைய அந்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ஏ எல் எம் ரிஷ்வான் முன்னிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை பேக்கோ இயந்திரம் கொண்டு நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தோண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது அங்கு இதுவரை எந்தவிதமான உடற்பாகங்களும் மீட்கவில்லை. இதேவேளை அந்த பகுதியில் மக்கள் திரண்டு நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது.
தமிழின அழிவு விடயத்தில் வேட்டையாடிகள் அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வேட்டைக்கு ஆணையிட்ட வேட்டைக்காரர்கள் இன்னும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படவில்லை. இந்த விடயத்தில் அம்புகள் மாட்டிக்கொண்டுள்ளன. எய்தவர்கள் இதுவரை கைதாகவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இன்று வியாழக்கிழமை அவரால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் இறுதி யுத்தம் இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை தீவிரமாக நடைபெற்றது. இதன் போது மனித கடத்தல், சித்திரவதைகள், காணாமலாக்குதல் சர்வசாதாரணமாக நடைபெற்றன. பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர். அதற்கு கருவிகளாக செயற்பட்டதாக கூறப்படுவோர் இந்த ஆட்சியில் கைதாகி வருகின்றனர். ஆனால் கர்த்தர்களாக இருந்த இயக்குநர்கள் இன்னும் சுதந்திரமாக செயற்படுகின்றனர். மேலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விடயத்தில் அம்புகள் அகப்படுகின்றன. தொடுத்த வில்லர்கள் இன்னும் கைதாகவில்லை. எனவே இந்த விடயத்தில் நாசகார வேலைகளின் சூத்திரதாரிகள் கைது செய்யப்பட்டு நீதியின் முன்பாக நிறுத்தப்பட்டு முறையான விசாரணை நடத்தப்பட்டால் அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை அளிப்பதற்கு உதவும். மாறாக வேட்டையாடிகளை மாத்திரம் கைது செய்வதால் நீதி கிடைக்கப் போவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இன அழிப்பில் ஈடுபட்ட வேட்டைக்காரர்களே இதுவரை தண்டிக்கப்படாத குற்றவாளிகளாக இருந்து வருகின்றனர். இவர்கள் அதி உச்ச பதவிகளையும் வகித்து வந்துள்ளனர். இவைதான் இந்த நாட்டின் சாபக்கேடாக உள்ளது. இதனால் குற்றவாளிகளின் ஆளுகையினால் நாடு குட்டிச்சுவராகியுள்ளது. ஊழல், மோசடிகள், கொள்ளை, கொலை தாண்டவமாடியதால் நாடு நாசமாக்கப்பட்டுள்ளது. பாரிய குற்றச்செயல்களுக்கான பெரிய பெருந்தலைகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தொகுதி தராதரமும் பார்க்காமல் தண்டிக்கப்பட வேண்டும். பல்லாயிரக்கணக்கான மனித படுகொலைக்கான பெருந்தலைகள் மறைக்கப்படும் வரை இந்த நாடு உருப்பட வாய்ப்பு இல்லை. குற்றச்செயல்களுக்கான சூழலை உருவாக்குதல், குற்றங்களை செய்ய வாய்ப்பளித்தல், குற்றவாளிகளை பாதுகாத்தல், குற்றவாளிகள் பொறுப்புமிக்க பதவிகளை வகித்தல் என்பன நடைபெறுவதால் இந்த நாட்டில் தீர்வுக்கான உள்நாட்டு பொறிமுறையை உருக்குலைந்து போயுள்ளது. இதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. வெலிக்கடை படுகொலைக்கு தலைமை தாங்கியதாக கூறப்படும் விமான கடத்தலில் ஈடுபட்டு சிங்கள கைதி மற்றும் மிருசுவில் படுகொலையாளியும் மரண தண்டனை குற்றவாளியுமான சுனில் ஆகியோரும் ஜனாதிபதிகளின் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டதும் பாரிய குற்றவாளிகளை இனவாத ரீதியில் பாதுகாக்கும் செயலாக அமைந்தன. எனவே மனித கடத்தல், காணாமலாக்குதல், படுகொலை, வதைகள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் போன்ற பாரிய குற்றங்களுக்கு கால்கோளிட்ட சூத்திரதாரிகள் வெளிச்சப்படுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அம்புகள் வேட்டையாடிகளை மாத்திரம் தண்டிப்பதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியோ பரிகாரமோ கிடைக்காது. மனிதமும் நீதியும் சேர்த்தால் சனநாயகம் பிணநாயகமாகிவிடும் என்றுள்ளது. யாழ்ப்பாண மாணவி கிரிஷாந்தி குமாரசுவாமி பாலியல் வல்லுறவு கொலை வழக்கு விசாரணைகளின் விரிவான தொகுப்பு நூலான வன்மம் அறிமுக நிகழ்வு நாளை சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் வினோதன் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. சமூக செயற்பாட்டாளரும் ஆய்வாளருமான தே மதுசூதனன் தலைமையில் இந்த நிகழ்வில் கொழும்பு தமிழ்ச்சங்க தலைவி சட்டத்தரணி சுகந்தி ராஜகுலேந்திராவும் சட்டத்தரணி நடராஜா காண்டீபனும் நூல் அறிமுகம் மற்றும் விமர்சன உரைகளை நிகழ்த்துவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் சட்டத்தரணியும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான பகவதா ஸ்ரீகாந்ததாஸ் யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பிற்பகுதியில் இடம்பெற்ற கிரிசாந்தி சுவாமி பாலியல் வல்லுறவு மற்றும் நான்கு கொலைகள் தொடர்பான நீதிமன்ற விசாரணைகளை விரைவாக தொகுத்து வன்மம் என்ற தலைப்பில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் நூலாக வெளியிட்டிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு நீண்டகாலம் ஆட்சியில் நீடிக்காது. இந்த அரசின் ஆயுள் மிக விரைவில் முடிவுக்கு வரும். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொய்களை கேட்டு கேட்டு இன்று மக்கள் பொறுமை இழந்துவிட்டனர் என்பதை அமைச்சர் லால்காந்த நன்கு அறிந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்தும் பொய்களை கூறிக்கொண்டு நாட்டை நிர்வகித்து செல்ல முடியாது என்பதை இப்போதாவது அரசு உணர வேண்டும். பொய்களுக்கு ஆயுள் குறைவு என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்பை அரசுக்கு பாரிய சுமை என தேசிய மக்கள் சக்தி பரவலான பிரச்சாரங்களை முன்னெடுத்தது. ஆனால் இன்னும் குறுகிய காலத்தில் அரசின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என எவரும் தனி வீதியில் செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். எனவே அவர்கள் முன்னரை விட தமக்கான பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது ஒரு கட்டத்தில் அவர்கள் வீதிக்கு இறங்குவதை தவிர்க்க முடியாது. கடந்த ஆட்சி காலத்தில் செவனகல சீனி தொழிற்சாலைக்காக குரல் கொடுப்பதாக கூறி லால்காந்த், சுனில் ஹந்துநேத்தி ஆகியோர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். இன்று அவ்வாறு முதலை கண்ணீர் வடித்தவர்கள் இன்று அதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் உள்ளனர். ஒன்பது மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் அரசின் இயலாமையை மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளனர். பல அரசியல்வாதிகள் அரசின் நிதியை உகண்டாவிலும் பதுக்கி வைத்திருப்பதாக கூறினர். ஆனால் இன்று வரை அரசால் அதனை நிரூபிக்க முடியாமல் போயுள்ளது. அரசில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் உள்ளனர். டட்லி சிறிசேனாவை கண்டு அஞ்சுகின்றனர். மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசு நீண்ட காலம் ஆட்சியில் நீடிக்காது என்றார். மனித உரிமைகளுக்கு அபிவிருத்திக்குமான மையத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரட்னவேல் தலைமையில் சட்டத்தரணிகள் குழாம் ஒன்று நேற்றைய தினம் சம்பூர் பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்படும் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு அந்த பகுதியை பார்வையிட்டதுடன் அக்கிராம மக்களுடன் உரையாடியது. சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் மக்கென்ற மிதிவடி அகற்றும் நிறுவனம் மிதிவடி அகற்றுவதற்கான அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அங்கிருந்து சிதைந்த மனித மண்டையோட்டு மற்றும் எண்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அந்த பகுதியை மூதூர் நீதிமன்ற நீதிபதி மற்றும் அரசு பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் அதிகாரிகள் பார்வையிட்டனர். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்பொருள் திணைக்களத்திடம் குறித்த பகுதியில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக கடந்த புதன்கிழமை அறிக்கை பெறப்பட்டு எதிர்வரும் ஆறாம் தேதி குறித்த இடத்தில் அகழ்வு பணியை மேற்கொள்வது தொடர்பாக ஆராய்வதற்கான சட்ட மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு மூதூர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போர்க்காலத்தில் பலம் பொருந்திய நாடுகளுடன் ராஜதந்திர சமரில் ஈடுபட்ட தலைவர் தான் மஹிந்த ராஜபக்ஷ.
எனவே ராஜதந்திரம் என்றால் என்னவென்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுர மஹிந்தவிடம் கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், போர்க்காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ பல ராஜதந்திர பிரச்சினைகளை எதிர்கொண்டனர். அப்படியான பிரச்சினைகள் தற்போது வருமானால் இந்த அரசு நொறுங்கிவிடும். பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு மஹிந்த எடுத்த முடிவால் உலகில் பலம் பொருந்திய நாடுகள் ஓரணியில் திரண்டன. இந்த நிலையில் அவற்றை கையாள்வதற்கு மஹிந்த கையாண்ட ராஜதந்திர அரசியல் அனுபவத்தை ஒருபோதும் மறக்க முடியாது. அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன், பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடன் மஹிந்த ராஜதந்திர நடவடிக்கையில் ஈடுபட்டார். எனவே நேரம் கிடைக்கும் பட்சத்தில் மஹிந்தவை சந்தித்து ராஜதந்திர மற்றும் அரசியல் தொடர்பில் அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுமாறு தற்போதைய ஜனாதிபதி அனுரவுக்கு கூறுகின்றோம் என்றார். அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை. அரசியல் எதுவும் நடக்க அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை. அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலினை நேற்று இரண்டாவது முறையாக சந்தித்த பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் தலைவர் ஓ பன்னீர்செல்வம் பாஜக தலைமையால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்தார். இதன் எதிரொலியாக தமது அரசியல் வாழ்க்கையில் முதல் முறையாக பாஜகவிற்கு எதிராக கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். இதன் தொடர்ச்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இதுவரை கொண்டிருந்த உறவை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு முறியடித்துக் கொள்வதற்காக அதன் முக்கிய தலைவர்கள் பன்ரூட் ராமச்சந்திரன் நேற்று அறிவித்தார். இதனிடையே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் நேற்று காலை சந்தித்து பேசினார். சென்னை அடையாறு பூங்காவில் நடைபயிற்சி சென்றபோது இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டனர். அப்போது முதல்வர் ஸ்டாலினிடம் உடல்நலம் குறித்து ஓ பி எஸ் கேட்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதல்வர் ஸ்டாலின் வீட்டிற்கு நேற்று மாலை திடீரென சென்ற ஓ பன்னீர்செல்வம் அவருடன் சந்திப்பு நடத்தினார். ஓ பன்னீர்செல்வத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வீட்டு வாசல் வரை சென்று வரவேற்றார். இந்த சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை. அரசியலில் எதுவும் நடக்கலாம். எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கின்றது. நான் ஜெயலலிதாவோடு இருபத்தைந்து ஆண்டு கால நேரடி பார்வையில் பணியாற்றி இருக்கின்றேன். அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் அனைத்தும் எனக்கு தெரியும். மக்களவையில் சமக்ரா சிக்ஷா நிதியுதவி பற்றி கேள்வி எழுப்பியது மத்திய அரசு, அதை ஏற்கவில்லை. தமிழகத்திற்குரிய நிதி கொடுக்காதால் பாஜக மீது எனக்கு வருத்தம் உள்ளது. மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு செய்ய வேண்டியவற்றை செய்ய தவறினால் அதனை கண்டறிந்து தினமும் கண்டன அறிக்கை வெளியிட்டு வருகின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். லெபனானின் அனைத்து அரசியல் பேச்சுக்களும் இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டதாக இருக்க வேண்டுமே தவிர நாங்கள் ஆயுதங்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதற்காக இருக்கக்கூடாது என்று ஹிஸ்புல்லா அமைப்பு துணைத் தலைவர் நயூம் காசிம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புக்கு இடையிலான போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த ஆண்டு நவம்பரில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினரிடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. ஆனால் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஆயுதங்களை கொடுத்துவிட்டு சரணடைய கோரி லெபனான் மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகின்றது.
ஆனால் இதற்கு கிஸ்புல்லா அமைப்பினரும் மறுத்து வருகின்றனர். இதனிடையே போர் நிறுத்தம் தொடர்பாக தலையிட்டு வரும் அமெரிக்கா கிஸ்புல்லா அமைப்பினர் ஆயுதங்களை கைவிடுவது தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி முறையான அறிவிப்பை வெளியிடுமாறு லெபனானுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் படையால் கொல்லப்பட்ட கிஸ்புல்லா கமாண்டர் புவாட் கேக்ரியின் ஓராண்டு நினைவு தினத்தையொட்டி அந்த அமைப்பின் துணைத் தலைவர் நசீம் காசிம் உரை நிகழ்த்தினார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், ஆயுதங்களை ஒப்படைக்க சொல்பவர்கள் அதனை இஸ்ரேலிடம் தான் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். நாங்கள் இஸ்ரேலுக்கு அடிபணிய மாட்டோம். உள்நாட்டிலோ அரபு நாடுகளிலோ அல்லது உலகளாவிலோ ஆயுதங்களை கைவிடு என்று கூறுபவர்கள் இஸ்ரேலின் திட்டத்திற்கு சேவை செய்கின்றார்கள். இஸ்ரேல் எங்களை தோற்கடிக்க முடியாது. லெபனானை பணிய வைக்க முடியாது. லெபனானின் அனைத்து அரசியல் பேச்சுக்களும் இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்க வேண்டுமே தவிர நாங்கள் ஆயுதங்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதாக இருக்கக்கூடாது என தெரிவித்தார். உணவுக்காக வரிசையில் காத்திருந்த ஐம்பதிற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்ட தாக்குதலில் மேலும் நானூறு பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் அல்சிவா மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.